அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் ஒரு கிறிஸ்பியான சிக்கன் ரோல் தான் பார்க்க போகிறோம். இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுங்கிறத நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை ரீச் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டஃபிங் ரெடி பண்ண 300 கிராம் பிரெஸ்ட் பீஸ் சிக்கனில் இஞ்சி பூண்டு, பெப்பர், உப்பு, தண்ணி போட்டு நான் ஒரு 3 விசில் கொடுத்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஆற விட்டு இதில் உள்ள முள்ளையெல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் கொடுத்து ஒன்று ரெண்டாக லேசாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவுமே பேஸ்ட்டாக சுற்றிடாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ வாங்க இதை ஸ்டஃபிங் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி ஒரு 3 பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகா, மல்லி, புதினாலாம் பொடிசாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து டீஸ்பூன் சில்லி பவுடரும் நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோவில் காமிச்ச கரம் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப ஒரு அல்டிமேட்டான ஃப்ளேவராக இருக்கும். ஃபில்லிங்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. ஏற்கனவே நம்ம கோழியில் உப்பு போட்டிருக்கிறோம், அதுக்காக பார்த்து சேர்த்துங்க. ஃப்ளேவருக்காக ஓரிகேனோ, சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஷீட்டுக்குள்ளே மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக 2 கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு மொதல் நம்ம 2 கப்பு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எத்தனை கப்பு மாவு எடுத்தாலும் அவசியம் இது கூட ஒரு முட்டை சேர்த்துங்க. முட்டை ரோல் சுருட்டும் போது அந்த ரோல் உடையாமல் பாதுகாத்துக்கும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணால் மாவு எனக்கு ரொம்ப இறுக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்காக இன்னொரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணி நான் லூஸான பேட்டராக ரெடி பண்ணிக்கிறேன். இந்த பேட்டரை இப்படியே நம்ம ஊற்றக்கூடாது. இதை ஒரு பிளெண்டரில் கொடுத்து ஒரு 2 நிமிஷம் பல்ஸு விட்டு எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண போகும்போது ரொம்பவுமே ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே சூப்பரான கிறிஸ்பியான ரோல் நம்மளால் செஞ்சு எடுத்துக்க முடியும். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க இதை சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் தான் இதை அவசியம் செய்யுங்க. அந்த பேனை கொஞ்சம் ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவை ஊற்றி ஆப்பையெல்லாம் எதுவுமே வச்சிடாமல் அப்படி தன்னால் நீங்கள் ரோல் பண்ணி விட்டிங்கன்னாவே அது அழகாக ரோல் ஆகி வரும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தன்னாலேயே அது பிரிஞ்சு வரும். அப்புறம் ஒரு தட்டில் அப்சைட் டவுனாக கவுத்திக்கலாம். என்ன அழகாக நம்மளுக்கு இந்த ஷீட்டு ரெடி ஆகிடுச்சுன்ட்டு பாருங்கள். உங்களுக்காக நான் இன்னொன்று ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி மாவை ஊற்றி அப்படியே ரோல் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சே நீங்கள் எரிச்சுக்கோங்க. அழகாக அந்த மாதிரி கலந்து வந்தோடனே இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடைசியில் ஒரு 3 கரண்டி மாவை எக்ஸ்ட்ரா வச்சுங்க. இது கோட்டிங்க்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. ப்ரெட் க்ரம்ஸு நான் கடையில் தான் வாங்கினேன். நீங்கள் வேணால் வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். 8 துண்டு ப்ரெட்டை மிக்ஸி ஜாரில் கொடுத்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இப்போது எப்படி ரோல் பண்ணுறதுன்னு காட்டுறேன் வாங்க. இந்த ஷீட்டோடைய ஃப்ரண்ட் பக்கத்தை நம்ம உள்ளே வச்சு தான் சுட போகிறோம். அதாவது நம்ம அந்த மாவு வாக்கும்போது மேலே இருந்த பகுதி ஃபில்லிங் வச்சு உள்ளக்க போகணும். இதுதான் ஒரு சரியான ஒரு ஸ்டெப்ஸு. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னாக்கா அந்த ரோல் ஒழுங்காக சுத்த வராது, மாவு உடையும். மேலே இருந்த பகுதியை உள்ளக்க வச்சு ஃபில்லிங் வைக்கணும். ஃபில்லிங்கை வைக்கும்போது கரெக்டான அளவுலேயே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா ரோலுமே ஒரே சைஸ்லேயே இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கார்னரையும் இப்படி ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் அந்த மூணாவது சைடை இப்படி எடுத்து இந்த மாதிரி சுற்றி நீங்கள் ஃபோல்டு பண்ணி விட போகும்போது அது தன்னாலேயே ஒட்டிக்கும். எந்த பேட்டரும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. சூப்பரான ரோல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பிகினர்ஸ்க்காக நான் இன்னொன்றுமே வச்சு காட்டுறேன். பேனில் நம்ம மேலே இருந்த பகுதியை ஃப்ரண்ட்டில் வச்சு அது மேலே ஃபில்லிங்கை வச்சு பேக் சைடு பகுதியை பின்னாடி வச்சு இந்த மாதிரி அழகாக ஒரே மாதிரி பக்குவமாக சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா ஷீட்டையும் சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் இதை இந்த பேட்டர்லையும் ப்ரெட் க்ரம்ஸ்லையும் டிப் பண்ணி எடுக்க போகிறோம். மொதல் நம்ம இந்த பேட்டரில் போட்டு நாலு பக்கமும் படுற மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு ப்ரெட் க்ரம்ஸ் வைக்கும்போது வாய் அகலமான பாத்திரத்தில் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நீங்கள் கையே வைக்காமல் அழகாக ரோல் பண்ணால் அந்த எல்லா ப்ரெட் க்ரம்ஸும் அதில் ஸ்டிக் ஆகிக்கும். கையில் படாமல் அழகாக சூப்பரான முறையில் நம்மளுடைய ரோல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு விளங்கணுங்கிறதுக்காக நான் இன்னொன்றையுமே செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு அந்த மாதிரி சுற்றுறது கலண்டுக்கோன்னு பயமாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு கூட ப்ரெட் க்ரம்ஸை மேலே எடுத்து போட்டுக்கலாம். அழகாக இதுவும் கோட்டாயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். எவ்வளோ பெரிய பெரிய கடாயாக நீங்கள் எடுத்திருந்தாலும் நீங்கள் வந்து 3 இல்லை 4 ரோல் போட்டே சுட்டு எடுத்துக்கோங்க. அதிகமான ரோல் போட்டிங்கன்னா அந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் கலண்டு வந்துடும். நம்ம திருப்புறதுக்கு சிரமமாக இருக்கும். அந்த டைமில் எல்லா ப்ரெட் க்ரம்ஸும் உதிர்ந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கோல்டன் ப்ரௌனாக சுட்டி எடுத்தால் நம்மளோட சிக்கன் ரோல் ரெடி ஆயிடுச்சு. வரக்கூடிய ரமலானுக்கு இந்த மாதிரி இஃப்தாருக்கு செஞ்சு அசத்துங்க. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளக்க ஜூஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.